நேரம் நான் பேசிக்கிட்டு இருக்கணும். இந்த எடுபட்ட பயமாவன் என்னம்மா வாயில வச்சுக்கிட்டு உறிஞ்சுறான் ஷ்ன்னு. ஆளு முகரையும் பாரு, ஆட்டாக்காரி வந்து நின்றுட்டு எம்மா நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறான். நின்ன கழியில என்னமோ ஊருக்கே சோறு போடுறான் சோறு. என்ன பொண்ணை கட்டிட்டா பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பெரியமா இட்டுக்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கணும். கிறுக்கு பாயா நிற்கிறேன், ஒரு ஆட்டோக்காரி நிற்கிறேனே, கொஞ்சமாவது ஒரு சூடு சொரணம் இருக்கா? மாமியாரையும் மாமனாரையும் உட்கார வச்சுக்கிட்டு நம்மளை நிற்க வச்சுட்டானே. இந்த மாதிரி கொல்லலாம் எங்கேயும் நடக்குமா? அட்டி பங்குசாமி சொன்னது அப்போவே கரெக்டாக போச்சுட்டி. எகிட்ட வீட்டில் வர பேசிக்கிட்டாலும் வர்ற நேரத்தில் என்ன இந்த மாதிரி மருமகனை நாங்கள் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணுன்ற அளவில் என்ன என் பிள்ளை என்ன ஊரில் பொதுவால போட்டு பெட்டு போட்டிருக்கிறோம். ஏண்டா இங்கே பாடுறா, என்னடா வச்சுக்கிற வாயில என் வசக்கட்ட பயல? ஒழுங்கா சொல்றியா என்ன இப்போ? இல்லைன்னு வச்சுக்க, உன் அண்ணன் தம்பியோட கூட்டுக்கிட்டு வந்து உன்னை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்க வச்சிடும் மட்டுக்க. என்ன மாதிரி புள்ள வளர்த்து எப்படி வச்சிருந்தேன் நானும் இந்த சண்டால படுபாவியை கட்டிக்கிட்டு எப்படி வீணா போனானே என் மவங்காரன். இது ஒட்டுழைச்சி அந்த ஆள் கையில், அந்த கிழப்பாய கையில் பாட்டில் பட்டியாட்டி அடி பங்கசான் அந்த ஆள் கையில் டம்ளாரில் நிற்கிற ஒரு என்ன இருக்கட்டும் இருக்கட்டும். எம்மா ஒரு இதில் இருக்கிறான் பாட்டுக்காவான்.
ஓட்டு என்னடி இந்த அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்களா? ம், ஐயோ ஐயோ, நீ என்னமோ சொல்லும்போது சாதாரண நல்ல பொம்பளை மாதிரி தான் பேசுறாங்கன்னு நினச்சதுக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்குடாடி. ம், என்னடி இது? கல்யாணம் பண்ணி கொடுத்தா பொண்ணு வீட்டில் வந்து ஒரு வாய் சாப்பிடக்கூடாதுன்னு யார்கிட்ட சொன்னது? ம், இந்த மாதிரி நம்மளை போட்டு அசிங்கமாக பேசுடட்டி இந்த பொம்பளை. ம், இந்த பொம்பளைய சும்மா விடாதடி வனசா, போய் அவளை என்னான்னு கேளு அந்த ஆட்டால. மாமா, நீங்கள் ஏந்திரிச்சு உள்ளே போயிருங்க மாமா. எங்கள் அம்மா பயங்கரமான கோவக்காரங்க, என்னை போட்டு அடிச்சாலும் அடிச்சிருவாங்க மாமா. தயவு செஞ்சு உள்ளே போங்க. நான் வர இம்மா நாள் இல்லாத இன்னைக்கு இதை வச்சுக்கிட்டு என்ன நடக்க போகுதோ தெரியலையே. ஐயோ, நான் பண்ண தப்புக்கு எல்லாரையும் பிடிச்சிக்கிட்டு திட்டுவாங்களே. என்ன வர என்னென்னமோ கேள்வி கேட்குறாங்க. அவங்கள வர நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. நீ எழுந்திரிச்சு உள்ளே போங்க மாமா, அப்போ தான் உங்கள் கோவம் குறையும். உள்ளே போய் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடுங்க. நான் வர வரேன் மாமா, போங்க மாமா, அப்புறம் ஆரம்பிச்சுக்குவோம். போங்க போங்க. என்ன பண்ணுறது, எனக்கு மட்டும் கடவுள் நல்லதே நடக்க விட மாட்டார். என்னத்தை சொல்றதுன்னு தெரியலையே. ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? நான் என்னம்மா பண்ணேன்? அது சும்மா சர்பத்துமா. என்னம்மா நீ இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிற? யார் உனக்கு சொல்றது? நான்லாம் வந்து இந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைம்மா எனக்கு. யாரும்மா உன்னை இப்படி மாற்றி என்னை திட்ட வைக்கிறது? ஏம்மா பங்கசம் சித்தி, நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் என்னத்தை பண்ணேன்? என்ன ஒரு வீட்டில் உட்காந்து பொண்டாட்டியோட சேர்ந்துக்கிட்டு ஒரு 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 டம்ளர் ஜூஸ் குடிக்கிறது தப்பா? இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு அம்மாவை பாருங்க என்ன மாதிரி திட்டுறாங்களே. நீங்களாவது சொல்லுங்க எடுத்து.
அட கிறுக்கு பய மட்டமாவன, அவன் சொல்லிட்டாண்டா நான் இங்கே வந்து உன் வண்டவளம் தண்டவளம் தெரிய வந்துச்சு. ஏட்டா உனக்கு எம்மா திமுரு இருந்தா உங்களை நான் தனி கொடுத்தணும் போவா சொன்னோம். என்னம்மா போக சொன்ன கணக்கில் அப்படியே வந்துட்டீங்களே மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு. நான் அப்போவே யோசிச்சிருக்கணும். ஏண்டா என்னமோ கண்ணையும் கூட்டிட்டு வரணுட்டில் மாட்டையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டீங்களாடா.
ஏன்டா உன் பொண்டாட்டியை கட்டுனதுக்கு அவங்க அப்பா ஆட்டாலாம் உனக்கு பிரியா? எல்லாருக்கும் சோறு போடுறதுக்கு இது என்ன சட்டற மாட்டா? ஏட்டா எனக்கும் உங்கள் அப்பனுக்கும் உன் பெரிய ஆட்டாளுக்கும் ஒரு வேளை சோறு ஆக்கி போட்டிருப்பீங்களா? நல்ல சோறு இந்த வீட்டில் சாப்பிட்டு போனா ஏதோ எனக்கு சுப்பு மாவன், என் சுப்பு மாவன் நல்ல பிள்ளையா இருக்கிறான், என் மருமவன் நல்லவளா இருக்கிறான், அதனால என்னை எங்கேயும் அனுப்பாரு, எங்கேயே வச்சு எல்லாம் நல்லா கட்டு செய்யிடுவோ அந்த பிள்ளைவா. என்னம்மா ஒரு பெத்த ஆட்டாளுக்கு ஒரு 1000 500 கொடுக்க வக்கு இல்லை, என்னம்மா சம்மந்தியோட கூட்டு வச்சுக்கிட்டு என்ன மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு நான் என்னடா இது? ஏன்டா பொசக்கட்ட பயல, உன்னை என்னடா சொல்றட்டு? இந்த மாதிரி வலுவட்டையாவாடா புட்ட. ஐயா ஐயோ கடவுளை கடவுளை, என் பெட்ட வயிறு பத்தி எறியுத. நான் இம்மன் சண்டை போட்டுட்டு கிடக்குறேன், அந்த பொம்பளை உக்காந்துக்கிட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுட்டு போட்டிருக்க. ஐயா ஐயா, 1 கிலோ பக்கத்துக்கு இருக்கு அந்த மீன். அப்படியாப்பட்ட மீனை பொறிச்சு வச்சுக்கிறான்னா இப்போ நம்ம வந்தால் மட்டும் என் பிள்ளை என் பொண்ணு வந்தால் மட்டும் இவளுக்கு செய்ய மனசு வரமாட்டேங்குது, என்ன காரணம்? இப்போ சொல்லுடா. ஏண்டா இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லிட்டு என்ன ஏதுன்னு ஒரு முடிவை கட்டி என்கிட்ட பதில் சொல்லுங்க, அப்போதான் சரிப்பட்டு வரும் இந்த கதை. ஐயோ கடவுளை, என்ன இந்த மாதிரி மரியாதை கட்டத்தனமாக பேசுகிறாங்களே. ஏட்டி மனு, இனிமே இந்த பக்கம் நான் தலையெடுத்து கூட வச்சு படுக்க மாட்டுட்டி. நீங்களே உங்கள் புள்ளிகளை பாட்டுக்கணும்னாலும் என்ன கூப்பிடுறீங்க. ஏதோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நல்ல சோறு தரீங்கன்னு தான் நாங்கள் இந்த பக்கம் வரோம். அழுக்குன்னு எங்கள் வீட்டிலலாம் கஞ்சி தண்ணி இல்லாத கூட இங்கே வரல நாங்கள். இந்த மாதிரி உங்கள் மாமியார் இப்படி பேசுகிறாங்களா? ஏன் சம்மந்தி, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? உங்கள் பையன் தானே சம்பாதிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? என் பொண்ணு இந்த வீட்டுக்காக எப்படி பாடுபடுறா தெரியுமா? ஒரு பெத்த ஆத்தா நான் ஒரு வேளை சோறு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குதா? எவடி அவ? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி பேசுறாவ மாமியார் என்கிட்ட? என்கிட்ட சரிக்கு சமமாக பேசலாமா? என்னம்மா இவளுக்கு சகலமும் போட்டு அனுப்பி விட்டு தாலி கட்டி வச்ச மாதிரி முறையா பொண்ணு பாட்டு மாப்பிள்ளை பாட்டு கல்யாணம் பண்ணி வச்ச கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கா அவன் மாமியாக்காரி. ஒழுங்கா கழுத்தை பிடிச்சி வெளில சொல்றியா இல்லை நான் ஓசி அனுப்பிட்டாடா? ஏட்டா கிறுக்கு போய் வெட்டமோனே. உன்னை பெற்றெடுக்கு நான் இன்னும் படணும்ட்டா, இன்னும் படணும். உன்னெல்லாம் பெற்றெடுக்கு இவளை ஈட்டுக்கிட்டு வந்து எங்கேயோ கடந்து இவளை போனா போடு என்ன பழகி தொலைச்சி விட்டேன்னு நான் புள்ள சந்தோஷத்துக்காக போனா போடுன்னு ஒட்டுக்கிட்டா என்னம்மா எனக்கு ஒரு வாய் சோறாக்கி போட முடியல. எப்போ பாரு அவள் ஆட்டா அப்போ இங்கே தான் கிடக்குறாங்க, கொடியாக கிடக்குறாங்கன்னு ஊரெல்லாம் பேசிட்ட பேச்சு. இந்த மாதிரி லட்சணத்தில் நீ குடும்பம் பண்ணிவிட்டு என்னம்மா அந்த பொம்பளை என்ன எகிட்டு கேக்குது, எந்த பெட்ட வீட்டில் எந்த ஆட்டா அப்பளை வச்சு சோறு போடுறாங்க? பொம்பளை இவ்வளோலாம் இங்கே பாருட்டா, கல்யாணம்னு ஒரு குட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான்னு வச்சுக்க, அவள் அப்பா ஆட்டாலெல்லாம் மறந்துட்டு தான் வரணும் பட்டுக்கா. இல்லைன்னு வச்சுக்கேன் இவ கல்யாணமே பண்ணிக்க கூடாது, அங்கேயே கிடக்கணும் ஒண்டி கட்டியா கடைசி வரைக்கும். என்ன கணக்கில் பேசுகிறா பட்டியா உன் மாமியாக்காரி? இவ்வளோ வட்டம் பாட்டுக்க இந்த பாரு பொம்பளை என்னையெல்லாம் பேசுகிறவளை வச்சுக்காதீன்னு. உன் மவளை அன்னைக்கே எனக்கு எடுக்க விருப்பமே கிடையாது. இவ மூஞ்சி இவ திருட்டு மூஞ்சும் என்னம்மா பேசுறிய பேச்சு வந்து உக்காந்து மாமா மரும வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு கிடக்குற, உனக்கெல்லாம் சூடு சொரணம் இல்லையே? என்ன மாதிரி ஆளு நீ, என்ன மாதிரி பொம்பளைன்னு தெரியலையே, எந்த எந்த இதில் சேர்த்திக்கன்னு தெரியலையே. ஐயா ஐயா, எனக்கு 3 பொண்ணுங்க இருக்காளுங்க. அவ்வளோ வீட்டில் போய் செட்ட நேரம் போய் ஒரு வாய் சோறு கொடுங்கன்னு சேட்டது கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிட்டோட திரும்ப வந்துட்டு இருப்பான். அத்தனை லட்சத்துக்கு செஞ்சுட்டு போவான், ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வர்றாள் நான். என்னமோ வந்து மரும வீட்டில் உட்காந்து தின்னுப்புட்டு என்ன வியாக்கியானம் பட்டியாடா அவளுக்கு?
ஏட்டி அம்மா அப்படி பேசுறாங்க, நீ எதுவும் நினச்சிக்காத டி. ஏட்டி நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அம்மா ஏம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? அவ பாவம்மா, அப்படிலாம் பேசாத. அவங்க அம்மா அப்பா ஒன்றும் சும்மா இங்கே வந்து சாப்பிட்றது இல்லம்மா, அவங்க என் பிள்ளைய பாத்துக்கிறாங்கம்மா. இவ வேலைக்கு போற பாத்துக்குங்க, அதுக்கு தாம்மா அவங்க இங்கே வந்து சாப்பிடுவாங்க கொள்ளுவாங்க, வேற ஒன்றும் இல்லம்மா. என்னவா இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறிய வயசானவங்கள போய் பாவமா அப்படிலாம் பேசாதம்மா. ஐயோ இவ என்ன பண்ண போறா, என் பொண்டாட்டி பாவமா. ஏட்டி நீ பெருசா எடுத்துக்காத டி மனோ, ஏதோ எங்க அம்மா தெரியாம பேசிவிட்டாங்க, நீ எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காத. ஏட்டி தெரியாம பேசிவிட்டாங்க டி, எதுவும் மனசுல வச்சுக்காத டி. என்னடி பண்ண சொல்ற? ஏட்டி இம்ம நாள் இல்லாத இன்னைக்கு நடக்கும்னு நான் நினைச்சாடி பார்த்தேன்.
எங்க அம்மாவை எப்படி கேட்டுட்டாங்களே, எங்க வீட்டுல கஞ்சிக்கு வழியில நான் இங்க வந்தாங்க. என் புள்ளைய பார்த்து, யோ நீ பெத்த புள்ளைய பார்க்கறதுக்கு வந்தாங்க ஐயா. அவங்கள போய் சாப்பிட்றதுக்கு இம்மா கணக்கு பார்க்குறாங்களே உங்க அம்மா. ஐயோ எங்க அம்மா என்ன நினைப்பாங்களோ தெரியலையே. இம்மா கதையும் கேட்டுக்கிட்டு பாவமா இடிச்சு போய் உக்காந்துட்டாங்களே. நான் என்னத்தை சொல்லுவேன்னு தெரியலையே, நான் எங்க போய் முட்டிக்குவேன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் என் பிள்ளைய இழுத்துக்கிட்டு.
ஐயோ அப்படிலாம் பேசாத மனோ. ஏட்டி நான் சொல்றத கேளுட்டி, எங்க அம்மா வந்துட்டு உடனே கிளம்பிடும். அதுக்கு எதுக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுட்டு கிடக்குற? ஏதோ தெரியாம பேசிவிட்டாங்க விடுட்டி.
ஏடா ஒரு ஆளு நீலு கண்ணி விற்க வலிக்கிறா, அவ என்ன பார்த்துக்கிட்டு ரொம்ப ஆறியட்டா. இங்கே ஆர்ட்டி இந்த மாதிரி உன் ஆட்டா அப்பனை வச்சு சோறு போடுறதுக்கு நீ போய் தனியாக போடி, உன் வீட்டுக்கு போ, போய் அங்கே இருந்துக்கிட்டு சம்பாரிச்சு சமைச்சு போடு, நல்லா தின்னட்டும். ஏன் புள்ள உழப்பில் உன் ஆட்டா அப்பா உட்காந்து தின்றாங்கன்னா எனக்கு வயிறு தெரியாதே, என் பெத்த வயிறு. என்னம்மா கேட்டறக்க அப்படியே நீலு கண்ணி வலிக்கிறா, நீலு கண்ணீர். இங்கே ஆர்ட்டி நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது பட்டுக்கா. இங்கெல்லாம் வாழ வந்தாக்கா நல்லா செவணுன்னு அப்பா ஆட்டா அக்கா தம்பி எல்லாத்தையும் மறந்து விட்டு வந்து வீட்டுக்குன்னு உழைக்க முட்டி உழைச்சி முன்னேறணும் பாட்டுக்க. இங்கே இவ இருக்கிறா பற்றியா பஞ்சம் வரணும். என்ன இப்போ வேலைக்கு போகிற 60,000 சம்பளம் வாங்குறா தெரியுமா? உன் லட்சணத்தில் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு. எப்பா பாரு இந்த வீட்டில் இப்படி தான் கும்பலாக கிடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் வாரம் அப்படி தான் இவ தங்காசிக்காரி உட்காந்துக்கிட்டு அப்படி போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கு ஆட்டி பங்காசம். என்னமோ பொரிச்ச கறி வாங்கிட்டு கொட்டாம இருக்கு மச்சினிச்சிக்கு நல்லா வச்சுக்கிட்டு ஒண்டிமா வச்சுதானே நொறுக்கிறாளுவோ இவ வீட்டு குடும்பத்தை ஆளுவலாம். திங்கிறதுக்குனே ஒன்றரை போடுறக்கு இந்த வீட்டுக்கு. என்னம்மா என் புள்ள என்னம்மா இப்போ இதில் பொடுவுல பெற்று விட்டுருக்கு, இவ்வளோக்கெல்லாம் ஆக்கி போடுறதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு. மொகர கட்டையை பாரு, மொகர கட்டையை. இவன் மொகர கட்டைக்கு புகையில சிக்குமா?
ஐயோ எம்மா ஏமா விடுமா அவளை. ஏம்மா ஏதோ தெரியாம நடந்து போச்சு, இனிமே நடக்காதம்மா விடுமா. ஏம்மா அவளை பாவமா அவ போயிட்டானா என் நிலமை என்ன ஆகுறது? என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? என் புள்ள யாருமா பாத்துக்கோ, நீ வீட்டுல இஷ்டத்துக்கு வந்து சண்டையை முடி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறிய.
ஓஹோ, அந்த அளவுக்கு பெற்ற ஆட்டால உதாசீன பட்டுறதுக்கு மாறிட்டியாடா? இல்லை உன் பொண்டாட்டி அருமை பொண்டாட்டி சொல்லி கொடுத்துதான் இந்த மாதிரி நட நடக்குற. இங்கே பாருடா தம்பி, இதெல்லாம் சரிப்பட்டு வரா பட்டுக்கு சரிப்பட்ட. என்னம்மா எகிட்டெல்லாம் கேட்குற? என்ன ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிறேன் நான்? ஏன்டா இல்லை என் புருஷன் என் உழைப்புல சம்பாரிச்ச வீடுட்டாரு, இந்த வீட்டில் நீ உக்காந்துக்கிட்டு என்னம்மா ஒரு நாளைக்கு வந்துட்டு போவேன்னு தானே சொல்கிறீங்க? இப்போ நான் முடிவு பண்ணணும்னு வச்சுக்கா, நானும் உங்கள் அப்பா உன் பெரிய அத்தா 3 பேரும் சேர்ந்து இங்கே வந்து கிடப்ப மாட்டுக்க. என்ன உன் பேசிட்டு கிடக்குற? எங்களுக்கு ஆக்கி போட்டு அப்போ மாற முடியாது உன் பொண்டாட்டி காரியால. போனால் போய் ஏதோ சின்ன பிள்ளையா இருக்கிறான வீட்டுக்கு.
என்னம்மா அவன் பிடிச்ச மாதிரி வாழட்டும்னு நினச்சாக்கா ரொம்ப திமிரில் பேசுறிய திமிரு. இம்மா கேள்வி கேட்குறேன்னு அந்த பொம்பளைக்கு ஏதாவது ஒரு சூடு சொரணம் இருக்கான்னு பாரு. ஏண்டா அப்படியே தின்னுக்கிட்டு தான் இருக்கிறான் வாயை பொழந்துக்கிட்டு. என்னம்மா அவள் கோச்சிக்கிட்டாலாம் அதுக்கு இவ கோடு கோடா உட்காந்துக்கிட்டா அழுகுறாளாம். கழையோல பாரு கழையோல. இப்போ நான் போனேன்னு வச்சுக்க அம்மா கேடு கட்டு போனா அடுத்த வாரம் வந்து பார்க்கும்போது எல்லாம் உட்காந்துக்கிட்டு வருஷ வருஷமாக ஆக்கி போட சொல்லி தின்னுக்கிட்டு இருப்பாளுவ. இவ்வளோலாம் ஒரு குடும்ப காரியவோ இவ நீ என்னம்மா பேசுகிற என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காடாங்கிறா முரளி சரிப்பட்டு வரா சொல்லிவிட்டான். அம்மா இந்த பொம்பளை கேட்ட கையில் இத்தனை ஐட்டத்தையும் சாப்பிடாமலாம் போயிடக்கூடாது, நல்லா சாப்பிடணும். என்னம்மா இதெல்லாம் அடுத்த வாரம் தானே சாப்பிட முடியும். இந்த பொம்பளை என்ன ஒரு நாளைக்கு வந்துட்டு நம்மளை இப்படி சங்க சங்கையாக கேள்வி கேட்குது. இதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டா நம்ம என்னத்தை சோறு தின்னோம், அதெல்லாம் நம்ம காதலே வாங்கக்கூடாது, நம்ம நல்லா திம்போம். அம்மா எதுவும் நினச்சிக்காதம்மா, மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்காதம்மா, எதையோ தெரியாம பேச்சு பிடிச்ச அந்த பொம்பளை இருக்கு இருக்கு உன்னைய போய் இப்படி மானபங்கப்படுத்தி பேசுனுச்சு இல்லை, அதுக்கு நான் கட்டாயம் ஒரு பதில் சொல்கிறேன் பார்த்துக்க. அதை இனிமேல் கொடுமைப்படுத்த எனக்கு வேலை. போனால் போகுது நானும் எம்மமோ நினச்சி பொறுத்துக்கிட்டு போகிறேன். ஆனால் இவளுக்கு எம்மா திமிருந்தா உன்னையவே இப்படி பேசிக்கிட்டு இருக்காள. எம்மா நீ எதுவும் ரோசத்தில் எதுவும் பண்ணிக்காதம்மா, எம்மா தெரியாமல் பேசிவிட்டாங்க மன்னிச்சுக்குமா எம்மா, வராத மட்டும் இருக்காதம்மா என் வீட்டுக்கு. என்னம்மா நீலு கண்ணு வலிக்கிற, நீலு கண்ணு நீலு கண்ணு வலிக்கிற, அவன் அந்த பொம்பளை நல்லா வச்சு கொமுக்கிறான். என்னம்மா இப்போ கோச்சிக்கிட்டாலும் கோச்சிக்கிற பொம்பளை எட்டு நேரம் இங்கே இருக்க மாட்டா, ஏஞ்சி ஓடியே போயிருப்பா. உங்கள் அப்பங்காரன் ஒன்றானே அவன் வெளில ஓடட்டுல என்ன உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் தின்னுக்கிட்டு குடிச்சிட்டு உட்காந்துருக்காம இருக்கு. இந்த மாதிரி குடும்பத்துல நல்லா தான் அவன் நல்ல குடும்பத்தில் பொண்ணு எடுப்பான்னு நினச்சேன். இந்த மாதிரி நாடு மாதிரி குடும்பத்தில் பொண்ணு எடுத்து எம்மான பங்க நல்லா போச்சு. ஐயோ கடவுளை, நான் என்னத்தை சொல்கிறது, எங்களுக்கு இன்னும் நேரமா ஆயிடு. ஏன் கடவுளை, ஏன் செல்லியம்மா இதெல்லாம் என்ன இது மாதிரி நான் பார்க்கறதுக்கு இது எனக்கு வயிற்று இருக்குது. ஒரு நாள் நான் வந்ததுக்கு இந்த மாதிரி ஆக்கி போட்டு பேட்டி ஏட்டி என் மனோ இம்மா கழி கேட்குறேன்னு என் மேலே கோவப்படுறிய. ஒரு நாளைக்கு நானும் உன் மாமன்காரனும் வந்ததுக்கு சோறாக்கி போட்டுருக்காட்டி அப்போலாம் மனசு வராது. ஏன்னா இவ விட்டு சொட்டு நாங்கள் திங்க வரோம், எங்கே போயிடுமோன்னு பையன். என் புள்ள சம்பாதிக்கிற காசுல நாங்கள் திங்கக்கூடாது, உன் அப்பா அத்தா திங்க நல்லா தின்னுட்டு நல்லா கொழுட்டு போகணும். எப்படிப்பட்ட பொம்பளை எட்டு வந்துருக்கான் பாருவான். இங்கே பாருட்டி, உனக்கு இப்போ தான் கடைசி இது சொல்லிவிட்டேன். ஒழுங்கா உன் அப்பா ஆத்தலை கழுத்தை பிடிச்சி வெளில சொல்றியா இல்லை நீயும் கிளம்புறியா? அம்மா வாமா போவும், இந்த சோறு மானங்கடை சோத்தை தின்றதுக்கு போகலாமா, நாண்டுக்கிட்டு போகலாம் வா போவோம். நம்ம வீட்டில் போய் நம்ம இருந்து போய் இந்த மனுஷனை கட்டி என்னத்தை சுகத்தை கண்டா ஒரு பெத்த ஆத்தாளுக்கு சோறு போட முடியலையே என்னால். போட்டதுக்கு இம்மா அங்கே கேட்குற ஒரு ஆத்தா ஒரு மாமியாக்காரி, அதை போய் என்னன்னு கூட கேட்கறதுக்கு துப்பு இல்லாத புருஷனை கட்டிக்கிட்டு நான் என்னத்தை வாழ்ந்தம்மா, வாமா போவோம்.
எட்டி அப்படி மட்டும் பண்ணிடாத டி மனோ, ஏதோ எங்க அம்மா தெரியாம பேசுறாங்க டி, நீ எதுவும் நினைச்சுக்காதடி. இங்க பாரு டி, நான் சொல்றத கேளு டி. எட்டி ஏன்டி இதுக்கெல்லாம் நீ வீட்டை விட்டுலாம் போறன்ற? ஐயோ கடவுளை, இங்க பாரு, உங்க அம்மாவே கோச்சிக்கல நல்லா தான் சாப்பிட்றாங்க, நீ எதுக்கிட்டி பெருசாக்குற? கம்முன்னு இருட்டி.
ஓஹோ, எங்கள் அம்மா சாப்பிட்றாங்கன்னா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் எங்கள் அம்மா போனால் போகுது, நம்ம சம்மந்தி தானே பேசுகிறாங்கன்னு கம்முன்னு இருக்கிறாங்க. அதுக்குன்னு நீங்கள் என்னென்ன கேவலம் பேசுங்க. ஏம்மா நீ அம்மா நேரமா நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சோறு தட்டத்துக்கு கிடாச்சி இப்படி வா போவோம் நம்ம வீட்டுக்கு.
இனிமேல் இவன் கூட வாழ முடியாதுமா. இவன் அவங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை போட்டு சித்திரவதைப்படுத்துறான். எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு சோறு போட முடியாத வாழ்க்கை எனக்கு தேவை கிடையாது. வாங்க போவோம். இவ வர பைத்தியக்காரி, நல்ல சோறு திங்கிறதுக்குள்ளே இவ நல்ல சண்டை போட்டா போட்டுக்கிட்டு போறாங்கன்னு நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம். இவ வர இடையில நம்மளை சாப்பிடா சாப்பிடான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இதோட அடுத்த வாரம் வரைக்கும் காய் நம்ம எவ காயட்டு. இவ பைத்தியக்காரி போவார கம்முன்னு என்ன வாரம் நோண்டிட்டு கிடக்கா. அவளுக்கு அவன் மாமியாருக்கும் சண்டை போட்டுட்டு கிடக்க வேண்டிட்டானே. நம்ம திங்கிறத வர வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு கிடக்கறா. பைத்தியக்காரி பைத்தியக்காரி. நல்லா இருக்கும் இந்த மீன். அக்கா, ஐயோ ஐயோ அக்கா, என்ன கழுவு நீ எம்மா கழுவு கேட்குற? உன் சம்மந்தி எனக்கு சொரணையே எல்லாரும் திங்கிறாளா சோட்டை. ஏக்கா, திங்கிறது தப்பு இல்லைக்கா, வர்றது தப்பு இல்லை, போகிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு சம்மந்திக்காரி வீட்டுக்கு வந்துருக்குறாங்களே, அவங்கள சோபாவில் உட்கார வைப்போம். ஒரு சாப்பாடு கொடுப்போம். நம்ம சாப்பிட்ற தப்பு முக்கியம். நம்ம எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கோணுண்டா கூட பரவாயில்லையே. இங்கே என்னக்கா நல்லா அந்த பொம்பளை சோபாவில் உட்கார வச்சு ஆணி அடித்த கணக்கில் உட்காந்து நல்லா வெளுத்து கட்டுற. இம்மா கழுவி காலில் விழுவிடு. ஒரு வேளை உன் சம்மந்தி செவிடாக்கா? அட நீ ஒருத்தடி நல்லா கால் ஓட்டி அந்த கிறுக்கச்சிக்கு எப்படி திங்கிறா பாரு. இங்கே சாப்பிட்றத விட்டுட்டுனா அப்புறம் வேற எங்கே கிடைக்கும் நல்ல சோறு? அதனால போய் தொலைடி. அவளை அம்மா கேள்வி கேட்குறாளன்னு அவளை அமுக்கிட்டு இருக்கிறா. சொல்லங்காட்டில் நான் வந்து எம்ம நேரம் ஆகுது. என்னை ஒன்று அந்த சோபாவில் உட்கார வைக்காது எம்ம நேரமாக நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டியாடி. நீ சொன்னது நான் கேட்கலட்டி. நம்ம ஊரில் உள்ளவளை தாண்டி உண்மையவே பேசுகிறவளவோ. ஓ கரெக்டாக சொன்னாலுவோ. உன் மாமன் சரக்கடிக்கிற ஆளுன்னு உன்கிட்ட சொல்லி நீ வந்து சொல்லி நான் நம்பாமல் வந்ததுக்கு நல்லா ஆப்படிச்சு விட்டுட்டாங்கட்டி எனக்கு. ஏம்மா நீ வாமா, நம்ம போவோம். இனிமே இந்த வீட்டில் எனக்கு வேலையே இல்லைம்மா, வா போவோம். அட இருட்டு, கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுவான், போவான் இரு. அடச்சே, உனக்கு பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற என்னமோ சொரண நல்லா தின்னுக்கிட்டு இருக்கிற. அப்புறமா தின்னுக்கலாம் வாமா. அந்த பொம்பளை போனதுக்கப்புறம் கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இருக்காது. நான் எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ உட்காந்துக்கிட்டு அந்த பொம்பளை கேள்வி கேட்க கேள்வி கேட்க தின்னுக்கிட்டே இருக்கிற. என்னத்தை தான் சொல்கிறதுன்னு தெரியலம்மா உனக்கு கொஞ்சம் கூட.